அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.
நீங்க உங்க புத்தகத்துல சொல்லியிருந்தீங்க சாமி, தர்மம் செய்யுங்கள், அது உங்களோட தீவினையை போக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அப்ப தர்மம் மட்டும் செஞ்சா போதுமா, யோகம்லாம் எதுக்கு சாமி?
தர்மம் செய்தால் தீவினை மட்டும்தான் போவோம். தர்மம் செய்யறதால கடவுளை போய் அடைய முடியாது.
ம்.
தர்மமும் செய்யணும், யோகமும் செய்யணும். தர்மத்தால உன் பாவம் அழியும், யோகத்தால கடவுளை அடையலாம். அதனால இது ரெண்டும் அவசியம். இப்போ ஒரு 10 ஆம்பளைங்க ஒரு ரூம் ஏற்றுக்கினா குடும்பம்னுவாங்கள, சொல்லுவாங்கல்ல? இல்லைங்க, 10 ஆம்பளைங்க சேர்ந்து ஒரு குடும்பம் பண்ணுறாங்கன்னு சொல்லுவாங்கல்ல.
முடியாது.
ஒரு ஆம்பளை கூட ஒரு பொம்பளை சேர்ந்தா என்ன சொல்லுவாங்க?
குடும்பம் தான்.
குடும்பம்னுவாங்க. அது மாதிரி இது ரெண்டும் செய்தாதான் கடவுள் வழிபாடு. தர்மம் செய்தினா நீ எந்த உலகத்துல நீ பாவத்தை செய்தியோ அதே உலகத்துக்கு நீ தர்மத்தை பண்ணும்போது அந்த பாவம் உலகத்திலேயே அழியும். ஆனா அது உலகத்தோட தான் நிற்கும், கடவுள்கிட்ட போகாது. கடவுள்கிட்ட போனேன்னா நீ யோகத்தையும் செய்யணும். யோகத்தையும் செய்யும் போது இந்த பாவமும் அழிஞ்சிடும், கடவுள்கிட்டவும் போகலாம் சார். அதனால அது ரெண்டையும் சொல்லிக்கிறேன்.
அப்ப வசதி இல்லாதவங்க வந்து யோகம் மட்டும்தானே பண்ண முடியும், அவங்க தர்மம் பண்ண முடியாது.
பண்ணட்டும், பண்ணட்டும், பண்ணலாமே. யோகம் பண்ணினா உன் பாவமும் அழியும், கடவுளையும் சேரலாம்.
ம்.
இது கடவுளை சேர்றதுக்கு வசதி எல்லாம் வேணும், மனசு தான் வேணும். மனம் சீரா இருந்து ஒரே வைராகியத்தோட நின்னால் கடவுளை அடையலாம். ஆனா ஏதோ யோகா ஒரு குரு கிட்ட வந்தா அவர்கிட்ட உபதேசம் வாங்குங்க, என் பாவம்லாம் போச்சு, நான் கடவுளை பார்த்தேன்னு ஏமாத்தக்கூடாது, அது தப்பு.
அதனால ஓயா முயற்சியா இது வசதிக்கே இது இங்கே அடிப்படை பேச இது கிடையாது.
ம்.
இது மனசுக்கு தான் பேசுது. மனம் உனக்கு உறுதியோடு இருக்கணும். நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன், நான் இது கடவுளை அடையணும், எந்த கஷ்டம் உலகத்தில் எல்லாத்தையும் நான் இழக்க தயார், இறைவா நீ உன்னை மட்டும் இழக்க மாட்டேன்ற மன உறுதி எவனுக்கு இருக்குதோ அவன் கண்டிப்பாக அடைவான். அதனால தர்மங்கள் அவசியம் பண்ணணும் மனுஷன். ஏன்னா மனுஷன் தெரிஞ்சியும் பாவத்தை பண்றான், தெரியாமையும் பாவங்கள் நடந்துரும். அப்போ அதை அழிக்கணும்னா தர்மம் அவசியம். ஆனால் இறைவன் அடையணும்னா யோகம் அவசியம். அதனால யோகம் கட்டாயம் வேணும் சுவாமி.
அப்ப தர்மம் பண்ணா நம்ம செஞ்ச பாவம்லாம் அழியறதுக்கு வாய்ப்பு இருக்கா சாமி?
கண்டிப்பா.
இந்த பிறவிலே
பாவம் எங்க பண்ண நீ?
நம்ம அரிஞ்சி செஞ்சு ஏதோ பண்ணியிருப்போம், முந்தின ஜென்மத்தில் கூட பண்ணியிருப்போம்.
எங்க பண்ண? அட எந்த ஜென்மத்திலாவது பண்ணு சாமி.
ஆ.
எங்க பண்ண பாவத்தை? பாவம் எங்க பண்ற நீ? உலகத்தில் தானே சாமி பண்ண முடியும், வேற எங்க போய் பாவத்தை பண்ண முடியும்?
ஆமா.
நீ இந்த பிரிவில் இருக்கட்டும், இல்லை 5 பிரிவுக்கு முன்ன கூட இருக்கட்டும், இங்கே தானே பண்ணியிருக்க முடியும்.
ம்.
அப்போ இந்த உலகத்துக்கு தர்மம் பண்ணினா அந்த பாவம் எஞ்சிடும்.
ம்.
நீ எங்க பிறந்தியோ அங்கே தானே போய் சாவற இல்லை? அப்போ எங்க பாவத்தை பண்ணி அங்க தர்மத்தை பண்ணும்போது தானே அந்த பாவம் அழியும். பட்டினத்தார் சொல்றாரு, உஜினி நாட்டில் இந்த பிறவி எடுத்து நான் ஒரு பாவமும் பண்ணலை சாமி. ஆனா போன பிறவில நான் என்ன பாவம் பண்ணேன்னு தெரியல, அதனுடைய விளைவு இங்க வந்து எனக்கு தண்டனை கொடுக்குறாங்களேன்றார். உஜினி நாட்டில் ஒரு கழுகு மரம் ஏத்துன்றாங்க. அப்பெல்லாம் மன்னருங்க கிட்டலாம் கழுகு மரம் இருக்கும். ஒரு மனுஷனை தூக்கி ஆசனை உள்ள உட்கார வச்சிட்டோன்னா அவன் ரெண்டா கீச்சின்னு போயிடுவான் இல்லையா? கொடூரமான தண்டனை அது. சாவும் சாக மாட்டான், பாதையும் தாங்க முடியாது, கடைசியா சாவான். அப்படிப்பட்ட தண்டனை பட்டினத்தார் கொடுக்குறாங்க. அதனால சொல்றாரு, நான் இந்த ஊன் உடல் எடுத்து ஒரு பாவமும் அறியேன், முன் செய்த பாவ வினை இங்கு வந்து மூழுதோ அப்படின்றாரு.
ம்.
நான் முன்னாடி செய்த பாரு, அது வருதுப்பா தண்டனைக்கு எனக்கு இப்பங்க. இந்த பிறவில நான் ஒரு பாவமும் அறியாதவன். அப்போ அவ்வளோ பெரிய மகானுக்கே முன் பிறவி பாவம் வருது, உனக்கு வராதா? கொஞ்சமான பாவமா பண்ணிக்கிற நீ நானும் இல்ல? அது மாதிரி நீ எவ்வளவு பேரை ஏமாத்தி இருப்ப. எங்க ஏமாத்தணும்? ரெண்டுமே உலகத்தில் தான் பண்ணோம். அப்போ இந்த உலகத்திலேயே நன்மை செய்து ஆட்சிடு. அதனால அவ்வளவு பேர் மகானுக்கே பாவங்க தான், உனக்கு எனக்கு இருக்காதா? சொல்லு சாமி.
அது இந்த பிறவியில பண்ணதா போன பிறவியில பண்ணதா தெரியும்.
எந்த பிறவிலையாவது பண்ணியிருப்ப. பண்ணா பாவம் பண்ணாத மனிதனே கிடையாது உலகத்துல.
நான் உத்தமன்னு எவனா பேசுறான்னா அவன் தான் அதிக பாவம் பண்ணவன் அர்த்தம். பாவம் பண்ணாத மனித பிறப்பே கிடையாது சாமி. பாவத்தால் தானே பிறப்பு ஏற்பட்டது. அப்புறம் எப்படி அவன் பாவம் பண்ணாத இருக்க முடியும்? பாவம் பண்ணி தான் பிறந்தோம். தாய்க்கே நம்ம எவ்வளவு வேதனையை கொடுத்து பிறக்கிறோம் உலகத்துக்கு வரும்போது, அதுவே பெரும் பாவம் இல்லையா? ஆனா தாய் அதை சுகமா ஏத்துக்கிறா இல்லையா? அவ தாய் ஏத்துக்கணும், நாட்டும் ஏத்துப்பானா ஒதிப்பான். அதனால அந்த பாவத்தை உலகத்துல பண்ண பாவத்தை உலகத்திலே அழிச்சிட்டு இறைவனோட போய் சேர வழி தேடிங்கன்னு தான் சொல்லிங்கிறேன் சாமி. நான் ஒன்றும் உத்தமம் கிடையாது, நானும் 1000 பாவம் பண்ணியிருப்பேன். அதனால தான் இப்படி கத்திங்கிறேன். இல்லைன்னா எங்கன்னா மூலையில் உட்கார்ந்து இருந்திருக்கலாம் நான், இல்லையா? ஆனால் நான் பாவம் பண்ணலை, நான் உத்தமன் அப்படின்லாம் சொன்னான்னா அவன் தான் அதிக பாவமே பண்ணுவேன். அதனால அது மாதிரிலாம் பேசக்கூடாது. அது தற்பெருமைக்கு பேசுகிற விஷயம். அது உண்மையை பேசு, கடவுள் வழியில போனா பொய் பேசாத. ஏன்னா கடவுள் உண்மையான, உன் உடல் பொய்யானது. இந்த உடல் பொய்யான உடலை வச்சுன்னு பொய் சொல்லியே ஏமாத்தினுக்காத உலகத்தை. மெய்ய சொல்லி வாழு, இறைவன் இடம் கொடுப்பான் உனக்கு.
இப்போ இறைவனையே நினச்சிட்டு இருந்தால் இறைவன்கிட்ட போகலான்னு சொல்கிறீங்க. இறைவனை நினச்சி ஒருத்தன் சூசைட் பண்ணிட்டா கடவுளை போய் சேர்ந்துடலாமா?
எப்படி சேருவான்? எப்படி சேருவான்? அவன் தான் சூசைட் பண்ணிக்கிறானே.
ஏன்னா சாமி உலகம் அழிய போகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப் என்ன பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா, 2000 வருஷத்தில் நயாகரால போய் வந்து பொத்து பொத்துன்னு விழுந்ததுங்க.
அது கிறிஸ்துவ குரூப்பு. அதான் சாமி, அது கிறிஸ்துவ குரூப். அது அதெல்லாம் நம்ம ஒரு சர்ச்சை உள்ள பள்ளம் நோண்டியே பொச்சிட்டு இருக்கிறானுங்க, செத்து போய்க்கிறானுங்க.
ஆ ஓ ம்
இது வந்து முட்டாள்தனங்கள்.
ம்
இறைவன் வந்து யாரையும் தற்கொலை பண்ணிக்கோன்னு சொல்லவே இல்லை. நீ தற்கொலை பண்ணிக்கின்னா இந்த ஊர் உள்ளதை பிசாசாக தான் சுற்றுவேன், கடவுள்கிட்ட போக மாட்டேன். அதுதான் வச்சுக்கிறான் முன்னாடியே, பேய் பிசாசு முனீஸ்வரன் காட்டேரி கன்னி பொண்ணுன்னு வச்சுக்கிறானே, இந்த மாதிரி போகிறது தான் அதெல்லாம். ஏன்னா உனக்கு 50 வயசு வரைக்கும் நீ வாழலாம், உனக்கு அவ்வளோ மூச்சு வச்சிருக்கிறான் இறைவன். ஆனால் உன் திமிரால நீ 30 வயசு செத்து போட்டா அந்த 20 வருஷம் நீ தெரியணும் ஊர் உள்ள. இதுதான் அடிப்படை பேஸ்.
அப்போ உயிர் போகிற நிலை வந்து தேவாரம் பாடுறாங்க, திருவாசம் பாடுறாங்க, ஒரு இறைவனை நினைச்சு அவர் இருக்கட்டும்ங்கிற ஒரு விஷயத்தை செய்கிறாங்கல்ல.
அது அது மகாபாரதம் பாடுவாங்க, ராமாயணம் பாடுவாங்க, இதெல்லாம் பாடுவாங்க.
ஆ
அதெல்லாம் நல்ல வழிபாடு.
ம் ம்
அது ஏன் அப்படின்னா, மனுஷன் செத்தான்னா அழுவக்கூடாது.
ம்
நிறைய பேர் சாகும்போது அழுவான். இவன் அழுவுறதை பார்த்து இவன் பொண்டாட்டி புள்ள குட்டிலாம் அப்பா எங்கேயோ துட்டு குத்துட்டாரு, சொல்ல முடியல அழுவுறாரு. பொண்டாட்டி என் புருஷன் கோடி கோடியாக எங்கேயோ குத்துட்டுக்கிறான் அழுவுறான்ட்டு. அவன் அதை நினச்சி அழுவல, வாழ்க்கையே வீணாக்கிட்டுமே, இறைவனை தேட வேண்டிய உருவம் இது, இறைவனை தேடாத இந்த உலகத்துல பாழாயிட்டுமே, கடைசி காலம் கடவுள் தெரியுறானு, இப்ப வழிபாடும் வழி இல்லையேன்னு அவன் அழுவுறான். இவன் எங்க கொடுத்துட்டானோன்னு பொண்டாட்டியும் புள்ள குட்டியும் அழுவுறான்.
இல்லை, அந்த மாதிரி அழக்கூடாது. இந்த அழைகள் வரும், இது இயற்கை. ஆனால் இந்த அழையே இந்த யோகத்தில் போகிறவனுக்கு வராது. அதனால தான் யோகத்தில் போங்கன்றது. இப்போது ஒரு மனுஷனுக்கு, ஒரு பையனுக்கு கல்யாணம் ரொம்ப சந்தோஷமாயிடும். என்ன புள்ளி கல்யாணம் பண்ணிட்டோம்பா, டக்கா புக்கான்னு ஆடுவான். அதே நேரத்தில் அவன் வீட்டில் ஒரு பேரன் செத்து போயிடுவான். 6 மாதம் எழுந்துக்க மாட்டான், நோயாளி மாதிரி ஆயிடுவான் துக்கத்தில். அப்போது சந்தோஷம் வந்தாலும் இவன் அளவு மீறி ஆடுறான், துக்கம் வந்தாலும் எழுந்துக்க முடியாது விழுந்துடுறான். இந்த யோகத்தில் ரெண்டும் பாதிக்காது, சந்தோஷமும் பாதிக்காது, துக்கமும் பாதிக்காது. உலகம், இயற்கை, மரணம் அப்படின்ற புரிய ஆரம்பிச்சிடும். புரிஞ்சிச்சுன்னா நீ துக்கத்தில் விழமாட்டே, அன்றாடம் செய்கிற செயல் செய்துக்கினே இருப்ப.
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.